நெய்வேலி என்எல்சி நிறுவனத்தின் நுழைவாயில் முன்பு நில எடுப்பால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் தங்களுக்கு பத்து சென்ட் வீட்டுமனை வழங்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். கரூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி நிறுவனம் தனது சுரங்க இரண்டு விரிவாக்க பணியை கரிவெட்டி, கத்தாழை, வளையமாதேவி உள்ளிட்ட கிராமங்களில் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்ட கிராம மக்களுக்கு என்எல்சி நிறுவனம் சார்பாக மாற்று மனை வழங்கப்பட்டு வருகின்றது. என்எல்சி நிறுவனத்தால் வழங்கப்படும் மாற்று இடத்தில் விவசாயம் செய்ய முடியாத சூழல் உள்ளதால் விவசாயம் செய்யும் சூழலில் மாற்று இடங்களை வழங்க வேண்டும் எனவும், குடும்பத்திற்கு பத்து சென்ட் வீட்டு மனை வழங்க வேண்டும் எனவும், போக்குவரத்து, தண்ணீர் வசதி, மருத்துவம், கல்விக்கூடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட இடத்தில் மாற்று மனை வழங்க வேண்டும் எனவும் விவசாய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆர் என் ஆர் பாலிசியை அமல்படுத்தி மாற்றுமனை இழப்பீடு உள்ளிட்டவை வழங்க வேண்டும் என்று கூறி நெய்வேலி என்எல்சி நிறுவனத்தின் நுழைவாயில் முன்பு என்எல்சி நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாற்று மனை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பத்து சென்ட் இடம் வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பத்து மனை கொடுத்திட பத்து சென்ட் இடம் வேண்டும். வாழ்வாதார அடிப்படைகளை கொண்டவையாக இருக்க வேண்டும், கொண்டவையாக இருக்க வேண்டும். என்எல்சி தொழிலாளர்கள் குடியிருக்கும் அருகாமையில் குடியிருக்கும் அருகாமையில் அல்லாம மத்தியில் இருந்திடக்கூடாது. நில எடுப்பால் நில எடுப்பால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வாழ்ந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்த வாழ்க்கை முறையை தொடர்ந்து வாழ்வதற்கு மாற்று மனை கொடுக்க வேண்டும், மாற்று மனை கொடுக்க வேண்டும், மாற்று மனை கொடுக்க அனைத்து விவசாய கிராம மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.